போய் பேசாத அனைத்து ஊடகம் பத்திரிகை காலை வணக்கம் நான் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொழில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை இன்னமே எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய புரோக்ராமே முழுசா தெரியல இன்னும் அவருடைய பத்திரிக்கையில் தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு இன்னும் கிடைக்கல எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராதுன்னு முழு விவரங்கள் கிடைக்கல கிடைக்கப்பட்ட பிறகு அது அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்டு போகிறோம் இதை நான் அந்த முழுவாரமே கிடச்சா தான் எந்த இடத்துல நான் கேட்க முடியும் நீங்கள் முரண்பட்டு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க திருமண கூட்டணிக்கு அலச்சனை சொல்கிறாங்க குட்டி சினிமா கூட்டணிக்கு வரேன்னு சொன்ன மாதிரி சொல்கிறாங்க திடீர்னு நான் நான் எங்கேயோ கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்ல அதாவது யோகத்தனி அடுப்பில் கேட்குற கரி பகுதி சொல்லுறாங்க நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேன்னா எந்த கூட்டத்தில் வெளிப்படுத்திருக்கா நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில நான் எந்த இருக்கிறேன் பேட்டி கொடுத்துருக்கா எங்கேயாவது அறிவி கொடுக்கா அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டா யோகத்தின் அடிப்பில் கேட்கிற கேள்விக்கு என்னால பெரிய கட்சி அது அது வரும்போது உங்களுக்கு சொல்றேன் அப்புறம் நான் மதுவிலக்கு டிஎன்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க தொடர்ந்து இப்போ காவல்துறையில் வந்து அதிகமாக அந்த பொதுக்கூட்டம் பண்ண சொல்லுங்க அவங்களே இது பண்ணுறாங்க எது அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை இந்த ஆட்சியில் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்லை நேர்மையாக அவர்கள் செயல்பட்டா அவளுக்கு சஸ்பெண்ட் ஆகிறதும் பரிசாக கொடுக்குறோம் இது உண்மையாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்யும் அதான் ஒரு அரசினுடைய கடமை அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல சொன்னேன் வீடு வீடாக கொடுப்போம் வீடு வீடா கொடுப்போம் அவர்கள் இதில்

அதுல இத குடுக்கோம் எல்லாத்துக்கும் நடந்த கொடுக்கறோம் யாரையும் ஏமாத்தி சொல்லல இதுல அவருக்கு என்ன தெரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவோம் சனியை யாருதான் வெளியில தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல அவங்கிறான் எளிய தவறுதலா பேசிட்டு இருக்காங்கல்ல என்னென்ன பேசுறாங்க நான் தான் கூட்டத்தில் பேசிட்டு இருக்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது

உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரு இல்ல இதுல என்ன தவறு எனக்கு புரியல அது மட்டும் இல்ல நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்துல ஒரு கருத்து தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று இருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேக்குறாரு

ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீ உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை ஒரு புதிய நடைமுறை கொண்டாந்துருக்கிறாங்க மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது பிறகு அதை நடைமுறை கொண்டாரு உடனடியாக எடுத்த உடனே அதிகாரி ஆட்சி மாதிரி அதிகாரி ஆட்சி மாதிரி இன்னைக்கு செய்யலாம் உடனே சீல் வைக்கலான்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள்லாம் படித்தவர்கள் அல்ல கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிறாங்க படித்தவர்கள் அல்ல அதற்கு முதல் வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க நிலவுங்களுக்கு உரிமையா இருந்தா கூட நீ வீடு கட்டினா இது இது மாதிரி எல்லாம் செய்ய ஒரு அறிவிப்பை கொடுத்து அதுக்கு ஒரு கால நிலவை கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே அமைதியில இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளியிடுவது கண்டிக்கத்தான் கிட்ட வந்து அதிமுக ஆட்சித்தளத்திலே அதிமுக வந்து நாங்க நிறுத்தல

எல்லா ஒப்பந்தமே தள்ளி போச்சு இன்னைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதே மாதிரி பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் அவங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிகை ஊடக நமக்கு எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்றே திட்டம் அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க புதுக்கோட்டை மாவட்டத்திலே அதாவது அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் நின்ற விட்டோம் அதற்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் மீனாப்பை கடலுக்கு அப்படி நேற்று வந்து வெளியேறுகின்ற உமரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் வெற்றதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுத்த அரசு அலட்சியம் வருகின்றது இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்ற திட்டமிட்டு அரசியல் கால்பூச்சி காரணமாக கிடப்பிலை போடுகின்றார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பொழுது கொண்டாட திட்டம் தொடரும் முன்னேற்ற கழக ஆட்சி வந்தது கொலை கொள்ளை திருத்தி வலுப்பிரிவு முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது தொடர சட்ட ஒழுங்கு அடிவடை சீர்கிட்டு விட்டது தான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்திருக்கிறேன் ஆகவே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவு அச்சமில்லை குற்ற செயல் குறியிட்டு விட்டு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும்

தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு தான் அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டுட்டாங்க அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு

சாதாரண நடக்கிற சம்பவம் வேற மாவட்ட முன்னேற்றக்கான அந்தமைக்குள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிக்கை செய்தியையும் பார்த்தோம் அதுதான் நான் குறிப்பிட்டேன் அதாவது முறைகே எடுக்க திருட்டுகள் நிறைய வித்தியாசம் இருக்கு ஒரு உடல் உறுப்பை ஒருத்தர் எடுக்குறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள் முறைகேடு கிடை திருடதான் இருக்கும் உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும் அதுவும் யாரு சிந்திச்சுப்ப சாதாரண மத்தியில் இருந்தால் பரவாயில்ல ஒரு பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க நான் அதிகமாக உள்ள போகல பத்திரிகையில் வந்த செய்தி அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கு ஒரு ஐஏஎஸ் அதை மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன் ஆக இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவி எதிர்காலத்தை சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்ப அவர் குடும்பத்தினுடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது உண்மையான வருத்தத்திற்கும் வேதனை முறை ஐயா திருவள்ளுவர்ல இரண்டு மாநிலங்களும் தொடர்ந்து கட்டிக்கொண்டிருக்காங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு பெண் தனியா இருக்காங்க பாலியல் வன்கொடுமை சேர்த்திருக்காங்க தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு பெரிய ஆட்டமா இருக்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு நீங்க அற்புதமா கேள்வி கேட்டுக்கிறீங்க ஆனா முதலமைச்சரும் சரியா ஒரு அமைச்சர் சாகங்களும் எங்கே நடக்குது வேண்டுமெட்டே திட்டமிட்டு ஒரு தவறான தவளை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வர்ற செய்தி தான் நானும் சொல்லுவேன் எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க போறது இல்லை ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை இருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்கிறேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்படிப்பட்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துட்டு போகிறாங்க பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி பின்னாண்டே ஒரு வாலிபர் போகிறாங்க அப்படியே அலாக்கா தூங்கிட்டு போற காட்சியை வலைதளங்களில் பார்த்தோம் சில ஊடகத்திலையும் வந்திருக்குது அடுத்தது ஒரு நான்கு நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை வாலிபு ஆளாக்குறாங்க இது தொடர்கதையாக இருக்குது அந்த இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் அவள் வேண்டுமென்றே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அரசு மீது பளி சுமுத்திராட்டு சொல்றாரு பிரதான வேலை என்ன கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்வு இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்தார்கள் உறுப்பினர்களை சேர்க்கணும் திமுக வீடு விடா போய் உறுப்பினர் சேர்த்து இருக்காங்க அதே உத்தியை பயன்படுத்த விளம்பரத்தை

இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் காலகாலமாக வேற ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அந்த கட்சி உறுப்பினர் சேர்க்கின்ற பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் சேர்ப்புதான் எல்லா கட்சியுடைய வழக்கம் தமிழ்நாட்டிலும் அப்படித்தான் நடைமுறை இருக்குது திமுக அப்படித்தான் நடைமுறை இருந்தது ஆனால் இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கு செல்வாக்கம் செல்வாக்கு இன்றைக்கு வீடு வீடாக போய் கதவை தட்டி போரணி தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து நீங்க ஓடிபி எல்லாம் வாங்கலாம் சரியா நீதிமன்றம் வரைக்கும் போச்சு சார் இதுல என்ன இருக்குது அதை மொதல் படிச்சு பாருங்க நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல நாங்க சொல்லுவது தப்புங்கிறாங்க நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க மக்களே முடிவு சொல்லிட்டோம் மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா நீங்களும் கொடுக்குறோம்

நாங்க இது வரைக்கும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் மக்களே கேள்வி நான் பேசுறது தப்பா நாங்க மேடையில் பேசும்போது கூட அதாவது சில நேரத்துல வேகமா பேசுகிற பொழுது ஒரு நீங்க அது வந்து தவறு நீங்க எடுத்தீங்களா என்னை பற்றி எவ்வளவு நல்லா கேளுங்க குழுவாட்டம் ஊர்ந்து போனாங்க இதான் பேச ஒரு முத ஒரு முதலமைச்சரை குழுவாட்டம் நினைஞ்சு போறாங்க இன்னொருத்தர் பேசுனாரு வேண்டாம் உதயநிதி என்ன பேசுறது உதயநிதி அவர்கள் என்ன பேசுறாங்க எல்லாம் வந்து இந்த ஊடக நம்ம ஊடகத்தின் மூலமாக அவர்கள் போல நான் நடந்து கொள்வது நான் வந்து அது எங்களுக்கு அவங்க வித்தியாசம் இல்லாத போயிடும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைக்கும் நன்றி